சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மரணத்துக்கு முடிவு கட்டி மரணத்துக்கு காரணமான பாவத்துக்கு தீர்வு கொடுத்து பரிசுத்தப்படுத்துகிறவராய் பரிசுத்தத்தோடு இந்த பூமிக்கு வந்து நம்முடைய சொந்த குற்றமற்ற இரத்தத்தை சிந்தின இயேசு ராஜாவின் நாமத்தினாலே பரலோக தகப்பனுடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதங்களும் வல்லமைகளும் அதிகாரங்களும் ஆவியானோரை கொண்டு நமக்குள்ளே வெளிப்படுத்துவதற்கு துணை செய்கிறாரே. அந்த தேவாதி தேவனுடைய பிரசன்னத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நொறுக்கப்படுதலுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் நாம் கொடுக்க விரும்புகிற ஊழியத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தெய்வீகமான நொறுக்கப்படுதலை குறித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இதை உதாரணப்படுத்துவதற்கு ஏதுவாக சங்கீதம் 51:17 ஒரு வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறதை வாசிக்க விரும்புகிறேன். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். இந்த வார்த்தையை கவனிப்போம். தாவீது தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிற வேளையிலே தன்னை தாழ்த்தி அவருக்கு முன்பாக வந்து நிற்கிற பொழுது அவர் பெற்றுக்கொண்ட அந்த வெளிப்பாட்டின் வார்த்தையை இங்கே சொல்லுகிறார். நான் உமக்கு முன்பாக வருகிற பொழுதெல்லாம் நீர் என்னிடத்தில் எதிர்பார்க்கிற, என்னிடத்தில் பார்க்க விரும்புகிற, வரவேற்கிற ஒரு காரியம் என்ன? நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தையே, நொறுங்குண்ட ஆவியை நான் உடையவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீங்க ஆண்டவரே. அதை நீங்கள் ஒரு நாள் வேணாம் என்று தள்ள மாட்டீங்க, அதை நீங்கள் புறக்கணிக்க மாட்டேன்னு சொல்லி அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையினோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. நம்ம அப்பாவுக்கு முன்னால் போகும் பொழுது, தேவாதி தேவனுக்கு முன்னால் வரும் பொழுது, தேவ சமூகத்துக்குள்ளே நிற்கிற பொழுது, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பொழுது, தேவனுடைய பிரதிநிதிகளாக இந்த பூமியில நடமாடுகிற பொழுது, அது சபையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வேலை ஸ்தலமாக இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், பயணம் செய்கிற பகுதிகளாக இருக்கலாம், எல்லா இடத்திலேயும் ஆண்டவர் நம்மிடத்திலே புறக்கணிக்காதபடிக்கு எப்பொழுதும் வரவேற்கிற ஒரு காரியம் என்ன? நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம். அது எப்பொழுது நமக்குள்ள இருக்குமானா, நமக்குள்ள எதிர்மறையான வார்த்தை சொன்னேன், பெருமை என்ற ஒரு காரியம் சொன்னேன். அதை தேவன் ஒருபோது விரும்புவதே கிடையாது. நம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற நிச்சயத்தில் இருக்கிற பொழுது தேவன் நம்மை வைத்திருக்கிற ஸ்தானம், நம்மை வைத்திருக்கிற அந்த ஸ்தானாதிபதிக்குரிய பொறுப்பு எல்லாம் மேன்மையான ஒன்றாக இருந்தாலும் இவைகள் பெருமை என்ற ஒரு காரியத்தை நமக்குள்ளே வரவிடக்கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அப்போது இந்த பெருமை தெய்வீகமாக நொறுக்கப்படல நம்ம என்ன பார்த்தோம்? பெருமை என்ற காரியம் அது நொறுக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக நொறுக்கப்பட வேண்டிய காரியமாக நாம் எதை சொல்லலாம் என்று சொன்னால், நம்முடைய சுய பலம், நம்முடைய சுய பராக்கிரமம். எனக்கு இந்த பலன் இருக்குது, நான் இதை போய் செஞ்சிருவேங்க, எனக்கு அந்த பராக்கிரமம் வல்லமை இருக்குது, நான் என்னால் அதை செய்ய முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சொந்த பலத்தையும் நம்முடைய சொந்த பராக்கிரமத்தையும் வல்லமையும் சார்ந்து வாழுதல் நொறுக்கப்பட வேண்டும். ஏன்னா தேவன் கொடுக்கிற பலத்தோடு நாம் எதையும் செய்கிறோம். ஆனால் நாம் செய்கிற பொழுது என் பலத்தால் அதை செஞ்சேன்னு சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்றார், இல்லை இல்லை, உனக்குள்ள என்னுடைய பலத்தை பார்க்கணுன்னா நீ எனக்கு முன்னால் உன்னை பலவீனப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ சவுலுடைய வாழ்க்கையில், அப்போ பவுலுடைய வாழ்க்கை நம்ம இதை பார்க்கிறோம். பலவீனத்தை குறித்து நான் இப்பொழுது பெருமை பாராட்ட ஆரம்பிக்கிறேன். காரணம் என்றால் என் பலவீனத்தில் தான் தேவனுடைய பலன், கிருபை அது அதிக அதிகமாக பெருகிறது என்பதை நான் கண்டுபிடிச்சு சொல்வார். நான் பிறகு விளக்குகிறேன். அப்போது இந்த ரெண்டாவது காரியமாக தெய்வீகமாக நொறுக்கப்படல எதை பார்க்கிறோம்? நம்முடைய சுய பலம், நம்முடைய சுய பராக்கிரமம் ஏன்னா அந்த காரியம் முற்றிலுமாக நீக்கப்பட்டு தேவனுடைய பலத்தை, தேவனுடைய பராக்கிரமத்தை சார்ந்து வாழ கற்றுக்கொள்ள ஆவியான அழைக்கிறார். அன்பின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கேட்கிற, நாங்கள் வாசிக்கிற, இந்த கற்றுக்கொள்கிற சத்தியம் எங்களுக்குள்ள உம்மை பற்றிக்கொள்கிற, உம்முடைய பலத்தை சார்ந்து எதை செய்கிற ஒரு பாதையில் எங்களை நடத்த உதவி செய்வீராக. நாங்கள் அப்படி நடக்கிற பொழுது நாங்கள் இதை செஞ்சோம், எங்கள் பலத்தால் அது ஆச்சு, எங்கள் பராக்கிரமத்தில் ஆச்சுன்னு அதை சொல்லவே முடியாது. நீங்கள் சொன்னீங்களே, உங்கள் பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் சொன்னீங்களே, அதை நாங்கள் அறிந்து கொள்ள இந்த தெய்வமாக நொறுக்கப்படுதல் எங்களுக்குள்ளே பெருகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.